na <tries> no. കരവുകൾ പി കാരണം ചെയ കരവ കാരണം என்கின்ற இந்த பிரபந்தத்தில் ஆண்டாள் ஏழாம் பாசுரத்தில் வெல்லும் பெருமாளை தெரிவித்தாள் அந்த பாசுரத்துக்கு சிறுவர்கள் அக்காரவடிசில் பாசுரம் சக்கர பொங்கல் பாசுரம்னு சொல்வார் ஆனா ஒரு பக்கம் க்ஷீரம் என்று இருந்தாலும் மறுபக்கம் தயிர் என்பது இருக்க வேண்டும் என்ன விசேஷம்னா இந்த இருபத்தி எட்டாவது பாசுரத்துக்கு தெரியாத பாசுரம்னு பேர் அப்பேற்பட்ட இந்த உயர்ந்த பாசுரத்தை கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் என்கின்ற இந்த பாசுரத்தின் ஆழ்பொருளை பார்ப்போம் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் அப்படின்னா ஆண்டாள் தன் தோழிகளை கூப்பிட்டு நாம் காணம் சேர்ந்து உண்போம்னு சொல்றதா வச்சுக்கலாம் அதே சமயத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் வனபோஜனத்துக்காக இந்த சிறுவர்களை அழைத்து சென்றார் கிருஷ்ணரை அழைச்சு போயிருக்க வனபோஜன கறவைகள் பின் சென்று பசுக்களுக்கு பின்னாடி நாம் செல்வோம் நம் பின்னாடி பசுக்கள் இல்லை பசுக்களுக்கு பின்னாடி நாம் செல்வோம் அந்த கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் சேர்ந்து உண்போம் போன பாசுரத்திலே ஞாபகம் கூடியிருந்து சேர்ந்து உண்போடு இருக்கிறது ஆவிசங்கர சத் இருக்கணும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல பிரா இருக்கணும் நம் நம்மளாலும் அவர்கள் பயன் பெற வேண்டும் அவர்களுடைய குணத்தாலும் நாம் பயன் பெற வேண்டும் கதவைகள் பின் சென்று காலம் சேர்ந்து உண்போம் இல்லாத ஆய்குலம் ஆண்டால் தன்னுடைய பிறப்பின் பெருமையை பத்தி சொல்லிக்கிறா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது ஒண்ணுமே தெரியாமையோ இருபத்தேழு மாசுரம் பாடி இருப்பாளான்னு கேட்ட ஒரு பழமொழி உண்டு வித்யா ததாதி நான் படிக்க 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 அந்த வினயம் வர வேண்டும் குனிந்து இருக்க வேண்டும் யாரக்டா தப்பு பண்ணிட்டா சாரி கேட்கணும் தப்பு பண்ணாம இருக்கணும் பண்ணிட்டா சாரி கேட்கணும் படிக்கணும் நிறைய கேட்கணும் நிறைய இருக்கணும் கேட்டபடி இருக்கணும் இவ்வளவு எல்லாம் இருக்கு அவ நல்ல வித்தியானது வினயத்தை கொடுக்கும் நாலேஜ் வில் ஆல்வேஸ் பெஸ்ட் ஹியூமினிட்டி அதனால அந்த ஞானத்தை சம்பாதித்த ஆண்டாள் ரொம்ப விநயத்தோடு சொல்றா அறிவு ஒண்ணுமில்லாத ஆயிருக்கும் ஒண்ணுமே தெரியாதே அப்படிங்கிற இந்த தன்மை எனக்கு ஒண்ணும் தெரியாது ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாதே அப்படிங்கறதுக்கு என்ன பேர் நிச்சான சந்தானம் தான் அடியே நீச்ச புண்ணுமே தெரியாதே னனக்கு. அதனால அறிஒன்னுமில்லா ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோ ஆனா எங்களுக்கு ஒரே ஒரு பேர்மேருக்கு ஒன்னுமில்ல. ஆனா உன்னை எங்கள் குலத்தில் பெற்றோம். அது என்ன ஆண்டாள் ஆண்டாயிலந்த குலம்? நெத்துல வைஷ்யா வைஷ்யான்னு இடை குலமா நினைக்கிறாலயா அந்த இடை கண்ணன் தோன்றினான். அதனால இத சொல்றா எங்கள் குலத்துக்கு இருக்கக்கூடிய பெருமை நீ இருக்கின்றாய். இது பாஷ்யக்காரர் இருந்த காலத்துல நம்பெருமாள் தோளுக்கினியான்ல ஏழி வெளியில வரும்போது பாஷ்யக்காரரோடு இருந்த பல ஆச்சாரிய வரையர்கள் ரொம்ப வேதனா படிச்சவா சட்டுன்னு ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணிட்டாலாம் எதிர்க்க இருக்கக்கூடிய இடை ஜாத்தியோட போய் கலந்து விட்டாளம் அவாளோட போய் கிருஷ்ணரை கொண்டாடுறான் ராமானுஜருக்கு ஒரே ஆச்சரியம் இது நம்ம பக்கம் தானே இருந்து சட்டுன்னு அந்த கட்சிக்கு போயிட்டு எதுக்கு அந்த பக்கம் போனாதான் பெருமாளை கொண்டாட முடியுமான்னு கேட்டா அவள்லாம் சொன்னாலாம் இல்ல உங்க பக்கம் இருந்தா நாராயணனே புருஷ சுத்தத்துல நாராயண சுத்தத்துல விஷ்ணு சுத்தத்துல இப்படி எல்லாம் கொண்டாடலாம் இதை இடை பெண்களோடு ஆண்களோடு பழகினால்தான் கிருஷ்ணனுக்கு நான் வெண்ணையை தரேன் கல்கண்டு தரேன் சீனி தரேன்னு சொல்ல முடியும் என்ன இருந்தாலும் அந்த குலத்தில் அந்த குலத்துக்கு பெருமை சேர்த்தவர் அதனால சொல்றா முந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோ குறை ஒன்றுமில்லாது கோவிந்தா கோவிந்தா எங்கள் மலையை தூக்கி எங்களை ரட்சித்த எம்பெருமானே பெருமானே பசுக்களையும் கோவிந்தனே உங்களுக்கு குறை எதுவும் இல்லை ராமருக்கு குறை இருந்ததான்னு கேட்டா இருந்திருக்கலாம் ஒரு தாய் அங்கு கௌசலை இங்கு இரு தாய் அந்த குறை தீர்வதற்காக இரு தாய் தேவகி யசோதை ஒரு தந்தை தசரதன் அங்கே இங்கு இரு தந்தையர் வசுதேவர் நந்தகோபாலன் இங்கே அங்கு ஒரு அக்கா இருந்தா சாந்தா சம்பந்தம் இருந்துதான் தெரியல இங்க இருந்தது ஒரு தங்கை துர்கை அவளுக்கு நல்ல சந்நிதியை ஏற்படுத்தி கொடுத்துட்டார் பெருமாள் அங்கு இருந்த ஆச்சாரியவரியர் வசிஷ்டர் அவருக்கு என்ன பிரத்யுபகார மன்னர் என்ன குரு தட்சிணை கொடுத்தாருன்னு தெரியல ஆனா கிருஷ்ணாவதாரத்துல இருந்த ஆச்சாரியன் சாந்திபதி அவருக்காக குரு யமபட்டினம் சென்று குழந்தைகளை மீட்டெடுத்து வந்தார் அங்கு அத்தனை பேரையும் வைகுண்டத்துக்கு அழைத்துச் சென்றார் புல்லெரும்பாதுன்னின் நற்பால் உய்க்கு உய்த்தனன் நாமுகரம் ஆர் பெற்ற நாட்டுலேன் அத்தனை பேரும் வைகுண்டத்துக்கு கூட்டம் பேட்டர் ஜனபத சாகேத கூட்டம் பேட்டர் வைகுண்டத்துக்கு திரும்பி வந்தாரா தெரியாது கிருஷ்ணா அவதாரத்துல அந்த அன்பனனையும் அர்ஜுனனையும் அழைத்து கொண்டு சென்று போயிட்டு திரும்பி வந்துட்டான் அந்த குழந்தைகளை மீட்டெடுத்து சந்தான கோபால்னு சொல்லிக்கிறத்துல அங்கு ராமபட்டாபிஷேகத்துக்கு அத்தனை பேரும் வந்தா ரா இந்திரனை தவிர ஒரு குறை இருந்தது ராமருக்கு அந்த குறை தீர்வதற்காக குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் இங்கு கோவிந்த பட்டாபிஷேகம் கண்டறும் போது அத்தனை பேர் இந்திரன் இங்கிறன் மட்டும்தான் வந்தான் அங்கு பாடவில்லையே என்கின்ற துக்கம் இங்கு வாத்தியமான வேணுவை வாசிச்சார் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் அங்கு நாட்டியமாடவில்லையேங்கிற குறை இங்கோ காளிங்கமர்த்தனம் செய்தார் ராசக்கிரீடை செய்தார் அதனால குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் இப்படி எவ்வளவோ விஷயங்கள்ல ராமருக்கு இருந்த துக்கம் கூட தீர்வதற்காக பிறந்தவன் இல்லாத உந்தன்னோடு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது உனக்கும் எனக்கும் அதனால உறவு பிரிக்கவே முடியாது எங்களுக்கும் ஒன்னு தெரியாது உனக்கும் எல்லாம் தெரியும் இப்போ அதுலயும் ஒரு சம்பந்தம் வந்துடுமே வாட்டர் ஃபால்ஸ்ல மேல ஜலம் இருக்கு கீழே இல்லை அப்படி நேச்சுரலா மேலேருந்து கீழே வந்துருத்தோம் ஜலம் அப்படின்னா கீழே இல்லை ஜலம் மேல இருக்கு ஜலம் இல்லை இருக்குங்கிறதே சம்பந்தத்தை ஏற்படுத்திவிடு நான் ஒரு டீச்சர் கிட்ட பாட்டு கத்துக்கணும்னு போறேன் ஏன் அவளுக்கு பாட்டு தெரியும் எனக்கு தெரியாது தெரியும் தெரியாதுங்கிறதே ஒரு சம்பந்தம் எங்களுக்கு உனக்கு குறை இல்லை அப்படிங்கிறது உனக்கு இருக்கக்கூடிய தன்மை எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறது எங்க தன்மை ஒண்ணுமே தெரியாத நாம் எல்லாம் தெரிந்த உனக்கு தானே சம்பந்தம் இருக்கணும் அதனால உனக்கு இந்த விதத்துல எங்களுக்கும் உனக்கும் இந்த விதத்துல சம்பந்தம் அதை தவிர்த்து எங்கள் குலம் உன் குலமும் ஒன்னேதான் ரெண்டு பேரும் குலம் தானே ரெண்டு பேருமே நம்ம வந்து இடைச்சி குலம் தானே இடைய தானே இருக்கோம் அதான் சொல்றா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் சம்பந்தம் நீடித்தே இருக்கும் அதை ஒழிக்கவே ஒழியாது அதனால உந்தன்னோடு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ ஐயோ இங்க கொஞ்சமே தெரியாதுப்பா நாங்க எல்லாம் பாவும் பா இங்க இருக்கக்கூடிய சிஷியர்கள் எல்லாம் மகா ஜானிகள் பா அந்த அளவுக்கு எல்லாம் நாங்க இல்லப்பா ஆண்டாலும் சொல்லியிருக்கா பாருங்க ஆண்டாலே இங்க வந்து உங்ககிட்ட சொல்றா ஐயோ உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்குலாம் எனக்கு தெரியலையேங்கிற அந்த அளவுக்கு சிம்பிள் அண்ட் ஹம்பிள் சொல்றா அறியாத பிள்ளைகளோ எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டோம் என்ன பண்ணிட்டோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் சின்ன பேரை சொல்லி கூட்டுட்டோம் இருக்கிறதுக்குள்ளே சின்ன பேர் இது சர்வேஷ்

நாராயணன் நாமம் வந்து பெருமாள் எல்லோவற்றுக்கும் ரக்ஷகன்கிற விஷயத்தை சொல்லுமா அது நாராயண நாமம் கோவிந்தங்கிற நாமம் இதோ மாடு கண்ணுக்குட்டி அதெல்லாம் அதெல்லாம் மேய்ச்சிருக்க அப்படின்னு சொல்லுமா இப்ப என்ன எடுத்தான் கிருஷ்ணருடைய நாமா ஒன்னு கோவிந்தர் கோபாலன் இதெல்லாம் மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு கண்ணுக்குட்டியை மேய்ச்சிட்டு இருக்காரு ஐயோ பால கறந்து இப்பதான் வந்து இப்ப பால் போச்சாட்டு இருக்காரு இதெல்லாம் இந்த பேர் உலகத்தையே காக்கின்றார் நாராயணன் மூர்த்தி அது பெரிய பேர் இது சிறு பேர் ஆனா ஆண்டாள் என்ன பண்ணிவிட்டாலாம் முன்னாடி மாத்தி வச்சுட்டாலாம் அதனால வந்து ஐயோ ஒண்ணு முன்னாடி வந்து நாராயணன் கேசவன் மூர்த்தி நாராயணன் மூர்த்தி இப்படி எல்லாம் சொல்லிட்டேனே அதெல்லாம் ரொம்ப சின்ன பேரா இருக்கே கோவிந்தன்கிறது தான் பெரிய பேரு தான் பெரிய பேரு அந்த கோவிந்தன் கோபாலன் பெரிய பேரை சொல்லாம நாராயணன் மூர்த்தின்னு சின்ன பேரை முன்னாடி சொல்லிட்டேனே சிறு பேர் அனைத்தளவும் சீரியருளாதே இறைவா அப்படின்னு கொண்டாடு இறைவா நீ தாராய் பறை எங்களுக்கு இந்த சின்ன பிள்ளைகளாக இருப்பதனால் பறைந்த வாத்தியத்தை கொடு பெண்களாக இருப்பதனால் நினைத்ததை கொடு ஜீவாத்மாக்களாக இருப்பதினால் மோட்சத்தை குடு அதனால இறைவா நீ தாராய் பறை ஏனோர் அப்படின்னு ஆண்டாள் இந்த இருபத்தெட்டாவது பாஸ்வரத்துல சொல்றான் இருபத்தேழாவது பாஸ்வரத்துல கிட்டத்தட்ட கஷீரத்துல பண்ண பிரசாதம் பால்ல பண்ண ஒரு பாயசம் ரிலேட்டடா ஒரு பிரசாதம் அதுதான் க்ஷீராங்கம் இது தயிர்ல பண்ணக்கூடிய பிரசாதம் அதனால பாயசத்தில் துவங்குவதுதான் ராமாயணம் ஜாதத்தில் முற்று பெறுவதுதான் பாகவதம் அதனால ராமாயணமும் பாகவதமும் எவ்வளவு முக்கியங்கிறது இருபத்தேழு இருபத்தெட்டு அடுத்தடுத்து பாசுரத்துல வச்சிருக்கா அதனால குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் அந்த கோவிந்தனை வராகனாகவும் கொள்ளாக பூமியை காப்பாற்றியவர் வராக கோவிந்தம் வந்து கோங்கிறது காப்பாற்றியவர் வராகர் கோங்கிறது வாக்கு அதிபதி அப்படின்னா கோவிந்தன் நல்ல ஒரு வாக்கு சாமர்த்தியத்தை கொடுப்பவர் ஹயக்ரீவர் வச்சுக்கலாம் கோவிந்தங்கிற பசுக்களை காத்தவர் அப்படின்னா திருஜணன் என்கின்ற அந்தடனுக்கு பசுக்களை கொடுத்த ராமனாகவும் கொள்ளலாம் பசுக்களை ரிப்பதற்காக ஆயர்களை ரட்சிப்பதற்காக அந்த மலையை தூக்கினார் பெறுமாறு அதனால கோவிந்தன் அதனால அது கோவிந்தன்னு கொள்ளலாம் இப்பேற்பட்ட கோவிந்தனை குறை ஒன்றுமில்லாத கோவிந்தனை ஆண்டாள் இந்த இருபத்தி எட்டாம் பாசுரத்தில் வழிபட்டாள் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம்தான் திருப்பாவையில் ஆண்டாள் இடைச்சியாக தன்னை பாவித்து பாடக்கூடிய பாசுர வரிசையில கடைசி பாசுரம் ஏன்னா முப்பதாவது பாசுரம்ங்கிறது பரஸ்ருதி அதுல ஆண்டாள் என்கின்ற தன்மையை அடைந்து விடுகின்றாள் அதனால இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தின் அர்த்தத்தை நாளை தினம் அனுப்பிவிடும் I am happy to be authoring a two part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki conforming to the ancient commentaries And other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org slash books Namaskaram. Namaskaram, Mastikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February. To seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington, between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh. And then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.